நண்பர்களுக்கு வணக்கம். கவிஞர் பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் புது வருடத்திற்கான கவிதையினை நம்மளுக்காக வழங்கியிருக்கிறார்கள். அந்த கவிதையில் இயற்கை எவ்வாறு தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறதோ அதுபோல நாமும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அழகான வரிகளாக நம்மளுக்காக தந்திருக்கிறார்கள். அந்த வரிகளில் வருவன: நாட்களால் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது வாரம், பருவங்களால் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது காலம், இலைதளிர் மலர்களால் புதுப்பித்துக் கொள்கிறது காடு, சுழித்தோடும் ஓட்டத்தால் புதுப்பித்துக் கொள்கிறது ஆறு, சுழன்றோடும் பாய்ச்சலால் புதுப்பித்துக் கொள்கிறது காற்று, உயிர்த்தலின் இருத்தல் புதுப்பித்தல். இந்த புத்தாண்டில் உங்களை எப்படி புதுப்பித்துக் கொள்ளப் போகிறீர்கள்? அயற்சி இல்லாத முயற்சியால், தளர்ச்சி இல்லாத உணர்ச்சியால், நிச்சயிக்கப்பட்ட லட்சியத்தால் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் புதிதாய் பிறப்பீர்கள். சிறப்பாக.